வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புசத் வக்கரதுண்டாய் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதி நம. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய உதயச குரு சுக்கிர சனி பெச்சராக கேதாவனங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம பேசக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கன்னியா ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் என்ன அப்படின்னு ஒரு ஜென்ரலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கன்னியா ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலேயே கேது, ராசியில கேது, ஆறாம் இடத்துல சனி வக்கரம். ஓகேங்களா? ஆறாம் இடத்துல சனி வக்கரத்தில் இருக்கிறாரு. ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஓகேங்களா? ஒன்பதாம் இடத்துல குரு செவ்வாய், குரு செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல. ஓகேங்களா? பத் பதினொன்றாம் இடத்துல சூரியன் புதன், சூரியன் புதன் பதினொன்றில். ஓகேங்களா? சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாத மாத பொருள்களோட பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் வந்து இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு காலையில் ஏழு முப்பத்தி ஏழுக்கு அவர் பயிற்சியாகி மிதுனத்துக்கு வர்றார். ஓகேங்களா? மிதுன ராசிக்கு வர்றாரு. சூரியன் வந்து பதினேழாம் தேதி ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அவர் பயிற்சியாகி சிம்ம ராசிக்கு வர்றார். சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா அவர் வந்து இருபத்தி ஆறாம் தேதி பயிற்சியாகி ராசிக்குள்ளேயே வர்றார். ஓகேங்களா? இதுதான் இந்த மூன்று கிரகத்தினோட இந்த மாத கிரக பயிற்சி. ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா ராசிக்கு அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகங்கிற அமைப்பில் இருக்கிறார். ஒரு அற்புதமான அமைப்பு தான். ஓகேங்களா? தெளிவான சிந்தனை, குடும்பத்தை வந்து நடத்துறது, மற்ற ஒரு முடிவுகள் எடுக்கிறது, இதெல்லாம் தெளிவாக இருக்குது. எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. குரு பார்வை உங்கள் ராசி மேலேயே விழுந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? குரு பார்வை உங்கள் ராசி மேலேயே விழுது. உங்கள் யோகாதிபதி சனி வந்து பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல வக்கரமாகி நல்ல பொசிஷனில் தான் இருக்காரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சுயஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தாருன்னா நல்ல பலன்கள் நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சனினால் எந்த தொந்தரவும் இல்லை, தொழில் துறையில் எந்த தொந்தரவும் இல்லை, தொழில் நல்ல முறையில் நடந்துட்டு இருக்கும், அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஓகேங்களா? குரு உங்கள் ராசிக்குள்ளே குரு நிற்கிறத காட்டிலும் அவருடைய பார்வைக்கு பலம் அதிகம். உங்களுக்கு குரு பாதகாதிபதியாக இருந்தாலும் அவருடைய பார்வை சுப பார்வை. அவர் சுப பார்வை உங்கள் ராசி மேலே விழுகிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. உங்கள் ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு சூப்பரான அமைப்பு. அது சூரியனோட சேர்ந்து இருக்கார், விரையாதிபதியோட சேர்ந்து இருக்காரு. செலவுகள் பணத்தட்டுப்பாடு மட்டும் இருக்கும், பணத்துக்கு மட்டும் கஷ்டம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு கூடிய சு சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. ஓகேங்களா? பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அதனால பணத்தட்டுப்பாடுகள் அதிகமாக ஏற்படும். விரையாதிபதியோட ராசி சூரியன் சேர்ந்திருக்கிறார், விரையாதிபதியோட ராசிநாதன் புதன் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்போ விரயங்கள் எவ்வளோ பணம் நம்ம கஷ்டப்பட்டு எதாவது செலவு பண்ணாலும் அது அந்த நொடியில செலவாயிரும். பணத்தட்டுப்பாடு மட்டும் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதம் ஃபுல்லாக நம்மளுக்கு கொஞ்சம் பண செலவுகள் அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் சமாளிக்கலாம். இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். பண பணத்திலிருந்து இந்த ரிலீஃப் ஆகி கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு இருபத்தாறாம் தேதி வரையில் நம்மளுக்கு வந்து வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம உத்தியோகம் பார்க்குறோம், தொழில் நல்லா இருக்குது, வர பணம் வருது, அது வந்து அடுத்த ஸ்பாட்லேயே செலவாகும். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். விரைய செலவுகள் ஆகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விரயங்கள் வந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு செலவு உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதிர்பாராத செலவுகள் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா இதெல்லாம் மாறுறதுக்கு நம்மளுக்கு வந்து டைம் எடுக்கும். அது இருபத்தாறாம் தேதி வரையில் நம்மளுக்கு இருக்குது. இருபத்தாறாம் தேதிக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே நன்மைகள் ஏற்படும். ஓகேங்களா? நன்மைகள் ஏற்படும். இந்த கன்னிரா கன்னியா ராசிக்காரங்களுக்கு இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறம் தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பிரச்சனைகளும் ரிலீஃப் ஆகி வரும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்குது, அதெல்லாம் இருக்காது. அதெல்லாம் வந்து பார்த்தா குரு பார்வையினால எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் கூட நீங்கள் ஜமாளித்து மீண்டு வந்துடுவீங்க. பணத்தட்டுப்பாடு மட்டும் இருக்கும். பணம் தான் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? பணத்துக்கு தான் நம்ம வந்து சிக்கனமாக செலவு பண்ணணும். சிக்கனமான தேவையில்லாத செலவுகளை அவாய்ட் பண்ணணும் கன்னியா ராசிக்காரங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தா உத்தியோகம் பார்க்குறவங்க, தொழில் செய்கிறவங்க, ஓகேங்களா, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்ட்டா இவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஓகேங்களா? ப பத்தாம் பத்து குடையவன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனால, ஓகேங்களா, தொழிலெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. தொழிலெல்லாம் எப்பவும் போல் சுமூகமாக போயிட்டுருக்கு. அதில் தொழில் நிமித்தமாக செலவுகள், விரைய செலவுகள் வந்துட்டு இருக்கு. விரைய செலவுகள் வந்துட்டு இருக்கும். அதெல்லாம் எப்படியும் சமாளித்து எல்லாம் ஓகே பண்ணிடலாம். ராசி குரு பார்க்கறதுனால எல்லா காரியங்களும் எவ்வளோ தடைகள் வந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள அப்படின்னு பார்த்தோம்னா ராகு ஏழாம் இடத்துல நிற்கிறாரு. ஓகேங்களா? வேற்று, அதாவது எப்படி சொல்றது, வேற்று மதத்தை சேர்ந்த பெண்கள், வேற்று மதத்தை சேர்ந்த ஆண்களிடம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்த பெண். ஓகேங்களா? இவங்க வந்து கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு டைம் தான். ஓகேங்களா? அதனால அடுத்த இருபத்தாறாம் தேதி மேலே சுக்கிரன் கேது ரெண்டு பேரும் ராசியில் வந்து சேர்றாங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இன்னும் வந்து கொஞ்சம் உச்சத்தை தொடும். ஏன்னா குரு பார்க்கறதுனால ஜமாளிச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? கணவன் மனைவிக்குள்ள இருபத்தாறாம் தேதிக்கு மேலே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இருபத்தாறாம் தேதி வரையில எந்த பிரச்சனையும் இல்லை. சுக்கிரன் வந்து ராசி கூட சேர்றாரு. அங்கே கேதுவும் சுக்கிரனும் ஒன்றா லக்னத்தில் சேரக்கூடாது. அதை குரு பார்க்கறதுனால பிரச்சனைகள் வந்தாலும் கூட தப்பிச்சு அப்படியே போய்க்கலாம். ஓகேங்களா? அதனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கணும். தேவையில்லாத சந்தேக எண்ணங்கள், தேவையில்லாத ஒரு தொடர்புகளை எல்லாம் நம்ம வந்து விட்டுறணும். புரியுதுங்களா? அது அப்படி இருந்தோம்னா எந்த ப்ராப்ளங்களும் வராது கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம். ஓகேங்களா? ஆகஸ்ட் மாதம் பார்த்தோம்னா சமமாக மீடியமாக தான் போகும். மீடியமாக தான் போகும். அந்த அளவுக்கு வந்து நற்பலன்கள் நடக்கும். எல்லா காரியங்களும் வெற்றி, குடும்ப வழியில் வெற்றி, தொழில் வழியில் வெற்றினாலும் சொல்ல முடியாது. ரொம்ப டவுனும் இல்லாமல் ரொம்ப மேலே இல்லாமல் ஒரு ஆவரேஜாக அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இந்த ஆகஸ்ட் மாதம். ஓகேங்களா?
மாணவ மாணவிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் படிப்பில் கவனம் செலு கவனம் செலுத்தணும். படிப்பில் கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த வரக்கூடிய இந்த மூன்று மாதங்களுக்குமே படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மனசு வந்து சிதற விடக்கூடாது. படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கணும். இல்லைன்ட்டா நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாகும். படிப்பில் ஏதாவது ஒன்று நம்மளுக்கு வந்து அவப்பெயர் ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன்லாம் வந்துடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக மாணவ மாணவிகள் இருக்கணும். ஓகேங்களா? எதிர்பாலின பாலினத்தவர்கிட்ட எல்லாம் கொஞ்சம் க கவனமாக இருந்தோம்னா தான் இந்த ஒரு த்ரீ மந்த்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு டைம் தான். ஓகேங்களா? குரு ராசி பார்க்குறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதை நம்பாதீங்க. ஓகேங்களா? பிரச்சனைகள் வரும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சேர்க்கை வந்து சுக்கிரனோட சுக்கிரன் இருக்கிற இடம் சரி கிடையாது. ரெண்டு கூடிய தனத்துக்கு கஷ்டம், குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படும். ஓகேங்களா? மாணவ படிப்புல பிரச்சனை வரும், படிக்கிறவங்களுக்கு பிரச்சனை வரும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது திருமணம். திருமண காரியத்தில் இருக்காங்க, திருமண வயசில் இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கெல்லாம் ராசி தான் குரு பார்க்குறாரு. ஓகேங்களா? ராசி தான் குரு பார்க்குறாரு. ஏழாம் இடத்துல ராகு நிற்கிறாரு. ஓகேங்களா? அது ராகு நிற்கக்கூடாது. காலஸ்திரி போய் ராகு கேது பரிகார பூஜைகளை செஞ்சுக்கணும். ஓகேங்களா? லக்னத்தில் கேது, ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன்லாம் வந்துடும் திருமண வயதில் இருக்கிறவங்க. அதனால பார்த்தோம்னா வேற்று இனத்தும் வேற்று மதத்தினர் மேலே ஈர்ப்பு ஏற்படும், அல்லது தவறான முடிவுகள் எடுத்து தவறான கெட்ட பேரை வாங்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டுரும். அதனால காலஸ்திரி போய் ராகு கேது பரிகார பூஜை செஞ்சுக்குங்க. ஓகேங்களா? திருமணம் அலைன்ஸ் எல்லாம் வருதுன்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தையெல்லாம் வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ராசியை குரு பார்க்கறதுனால தவறான முடிவுகளிலிருந்து காப்பாற்றுறதுக்கு குரு பார்வை இருக்குது. அதனால நீங்கள் வந்து திருமண முயற்சியிலெல்லாம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சுபகாரியங்கள் பற்றியெல்லாம் பேசிக்கலாம். அதுக்குண்டான வழிபாடு காளஹஸ்தி போய் ராகு கேது பரிகார பூஜை செஞ்சுக்கோங்க. அல்லது திருநாகேஸ்வரம் போய் பால் அபிஷேகம் பண்ணுங்க. ஓகேங்களா? கீழ்பெரும்பள்ளம் பாம்பு புத்து பாம்பு சர்ப்ப கோயில்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாம் போயிட்டு கன்னியாராசிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் வழிபாடுகள் வச்சுக்கிறது ஒரு நல்ல பலனை தரும். ஓகேங்களா? பணம் சேர தனம் சா தனம் வந்து தனத்தில் நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னா வெள்ளிக்கிழமைக்கு தாயார் அதை மகாலட்சுமி வழிபாடு. ஓகேங்களா? வெள்ளிக்கிழமைக்கு விஷ்ணு கோயிலுக்கு போங்க. அங்கே வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறது, மகா மகாலட்சுமிக்கு நெய் விளக்கு ஏற்றுறது, இந்த வழிபாடுகள் செஞ்சிட்டிங்கன்னா பண தேவைகள் பூர்த்தியாகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். ஏன்னா பணம் தான் இப்போ வந்து கன்னிராசிங்களுக்கு டிமாண்டாக இருக்கும். அதனால அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் எல்லாம் இருந்து அதெல்லாம் விலகிரும். ஓகேங்களா? மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமைக்கும் ராகு கேது சர்ப்ப கோயில் வழிபாட்டையும் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே நம்ம போய்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.